ஐபிஎல்லை போலவே சுவாரஸ்யமான இந்திய தேர்தலுடைய இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரே ஒரு கட்ட தேர்தல் தான் நடைபெற வேண்டியிருக்கிறது. அதற்கு பிறகு வந்து ரிசல்ட்ஸ் வர வேண்டியிருக்கிறது. ஐபிஎல்ல எப்படி எதிர்பாராத ஒரு ரிசல்ட் கிடைத்ததோ, ஐபிஎல்ல எதிர்பாராத ஒரு அணி கோப்பையை கைப்பற்றியதோ, அது போல தான் இந்திய தேர்தலிலும் நடக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய தேர்தல் என்பது சும்மா நம்ம வந்து சாதாரணமாக பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு சாதாரண தேர்தல், அது ரொம்ப பெரிய மேக்ரோ அளவிலான ஒரு தேர்தல். கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அவங்களில் வந்து ஒரு அறுபது சதவீதம் பேர் வாக்களித்தார்கள்னா கூட ஐம்பது கோடி, ஐம்பத்தைந்து, அறுபது கோடி பேர் வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இவ்வளவு பேர் பங்கேற்கக்கூடிய ஒரு தேர்தல் என்பது உலகத்தில் வேறு எந்த நாட்டாலையுமே நினைத்து பார்க்க முடியாத ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு தான் சொல்லணும். நாடுகளை விடுங்க, மிகப்பெரிய கண்டங்களில் கூட ஒட்டுமொத்தமாக இவ்வளவு கோடி பேர் வந்து வாக்களிப்பார்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சந்தேகம்தான். இவ்வளவு பெரிய ஒரு தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு நாடு, இங்கு இருக்கக்கூடிய மீடியாவும் அதே அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பை கொண்டது. இந்தியா வந்து அச்சு பத்திரிகைகளுக்கு ஒரு தாயகமாக இருந்தது ஒரு காலம். இந்தியாவில் அச்சிடப்படக்கூடிய செய்தித்தாள்களின் எண்ணிக்கை, வார பத்திரிகைகள், மாத பத்திரிகைகள்னு சொல்லிட்டு இந்த சஞ்சிகைகளுடைய எண்ணிக்கை எல்லாமே வந்து மிக பெரும் அளவில் ஒரு காலத்தில் வந்து இருந்தது. அதற்கு பிறகு டிவி வந்த பிறகு அச்சு பத்திரிகைகளுடைய அந்திம காலத்தை வந்து நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறை நிபுணர்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்போது டிவி சேனல்களுடைய ஒரு உச்சத்தை வந்து நாம் எட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரிய அளவில் பெயர் சொல்லக்கூடிய நியூஸ் சேனல்கள் இந்தியாவில் மட்டுமே நானூறு என்கிற எண்ணிக்கையில் இருக்கிறது. பெ பெரிய நாடுகளில் கூட இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் இருக்கிறது. அமெரிக்கா போன்ற முன்னேறிய நாடுகளில் கூட இவ்வளோ பெரிய எண்ணிக்கையிலான சேனல்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. சிட்டி சேனல்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய நகரங்களுக்குள் இருக்கக்கூடிய சேனல்கள் தான் இங்கே அங்கே வந்து மிக அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சேனல்ஸ், அதாவது இந்தியா முழுக்க தெரியக்கூடிய நியூஸ் சேனல்ஸே வந்து கிட்டத்தட்ட நானூறு என்கிற எண்ணிக்கையில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்மளுடைய சன் டிடிஹெச்சில், ஏர்டெல் எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது சேனல்களை பார்க்க முடியும். இவை தவிர்த்து விட்டு பார்த்திங்கன்னா இந்தியா முழுக்க நானூறு சேனல் இருக்கிறது. அதை தவிர்த்து உள்ளூர் செய்தி சேனல்கள் நிறைய இருக்கின்றன. அந்த மா வகையில் பார்க்க போனால் அவை பல்லாயிரக்கணக்கானவை. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பது சேனல்கள் வந்து செய்திகளை ஒளிபரப்பி கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து டிவி மீடியாவை பற்றி மட்டும்தான் சொல்கிறோம். இதை தவிர்த்துட்டு யூடியூப்லேயே இயங்கக்கூடிய மீடியாக்கள், யூடியூப்லேயே வந்து செய்திகளை வந்து தொடர்ச்சியாக வழங்கக்கூடிய மீடியாக்களும் நிறைய இருக்கின்றன. அவையும் பல்லாயிரக்கணக்கில் இருக்கின்றன. அதுக்கெல்லாம் வந்து கணக்கு வழக்கே கிடையாது. இவ்வளவு பெரிய ஒரு மீடியா செட்டப், ஒரு மீடியா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்ட ஒரு நாடு இந்தியா. இந்த இந்தியாவுக்கு நிர்வாக தலைமை பொறுப்பில் பத்தாண்டுகளாக இருந்தவர் பிரதமர் நரேந்திர modi. அவர் இந்த பத்தாண்டுகளில் எத்தனை பேட்டிகளை கொடுத்திருக்கிறார், ஏதாவது உங்களுக்கு வந்து நினைவிருக்கிறதா? எனக்கு வந்து சட்டுன்னு நினைவு வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக இந்த அக்ஷய்குமாருக்கு ஒரு பேட்டி கொடுத்தார். இந்தி நடிகர் ஒருத்தர் அக்ஷய்குமார் ஒருத்தர் இருக்கார்ல, காமெடியாக நடிப்பார், ஆக்ஷன் படங்கள்லாம் நடிப்பார். அவருக்கு ஒரு பேட்டி கொடுத்தார். அக்ஷய்குமார் ஒரு ஜேர்னலிஸ்டாலாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்தியாவில் இந்தி படங்களில் அதிக நூறு கோடி படங்கள் வசூல் கொண்ட படங்களை கொடுத்த ஒரு ஹீரோ அக்ஷய்குமார். அவருக்கு நரேந்திர மோடி ஒரு பேட்டி கொடுத்தார். அக்ஷய்குமாருக்கு வந்து அரசியலை பற்றி என்ன பெருசாக தெரியும்னு தெரியல. அந்த பேட்டியை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது சும்மா சாதாரணமாக ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு வந்து டீ கடையில் உட்காந்து பேசிக்கிற மாதிரியான ஒரு பேட்டி. அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா பேர் கிரில்ஸ்னு ஒருத்தர், இந்த வைல்டு மேனுன்னு சொல்லுவாங்க, காட்டுக்குள்ளேயே வந்து இருப்பார் இல்லையா, அவருக்கு ஒரு பேட்டியை வந்து கொடுத்தார். நரேந்திர மோடியே வந்து காட்டுக்குள்ளெல்லாம் அவர் கூட போய் ட்ராவல் பண்ணி தனியாக அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு போனாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு முன்பாக வந்தது. புல்வாமா அட்டாக் நடந்த போது கூட அவர் காட்டுக்குள்ளே தான் இருந்தார், காட்டுக்குள்ளே பேர் கிரில்ஸோடு இருந்தார் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. இதை தவிர்த்துட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் கடந்த பத்தாண்டுகளில் பத்திரிகையாளர்களாக கூட்டி என்னை கேள்வி கேளுங்க அப்படின்னு பிரதமர் சொ சொன்னதாக நான் ஒன்று கூட வந்து பார்த்ததே கிடையாது. உலகத்தில் எந்த நாட்டு பிரதமராவது எந்த நாட்டு அதிபராவது பிரஸ்ஸையே சந்திக்காமல் பத்தாண்டு காலம் ஒரு நாட்டை ஆள முடியுமாங்கிறது வந்து சந்தேகம்தான். பிரதமரை பொறுத்த வரைக்கும் அவர் மீடியா என்று கருதுவது அவருடைய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கிலும் ட்விட்டரிலும் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டு தான். இதை தவிர்த்து விட்டு மன் கி பாத்னு அவர் ஒரு மாதாந்திர நிகழ்ச்சி நடத்துகிறார். அந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் மனசுக்கு தோணுனதையெல்லாம் பேசுகிறார். இதை தவிர்த்துட்டு அவருக்கு பெரிதாக இந்திய ஊடகங்களுடன் தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் கடைசி இரண்டு மாதங்களில், அதாவது இந்த தேர்தலுக்கு முன்பாக கடைசியாக வந்த இரண்டு மாதங்களில் அவர் மொத்தம் எழுபத்தோரு பேட்டிகள் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்து வருஷமாக பேட்டியே கொடுக்காத விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில் சில பேருடன் பேட்டி என்ற பேரில் பேசின பிரதமர் கடந்த இரண்டு மாதங்களில் எழுபதுக்கும் மேற்பட்ட பேட்டிகளை கொடுத்திருக்கிறார். அப்படின்றப்போ எலிய ட்ரெஸ் இல்லாமல் ஓடுது அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரதான் செய்யும். இதில் முப்பு முப்பத்தி மூன்று பேட்டிகளை அவர் வந்து உள்ளூர் பத்திரிகைகளுக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது ரீஜனல் லாங்குவேஜில் இயங்கக்கூடிய அந்தந்த மாநிலங்களில் செல்வாக்காக இருக்கக்கூடிய சில ஊடக நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம ஊரில் கூட தந்தி டிவியில் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. முப்பத்தி ஏழு பேட்டிகளை வந்து நேஷனல் மீடியாவுக்கு கொடுத்திருக்கார். நேஷனல் மீடியாவுக்குன்னா பார்த்தீங்கன்னா அர்னாப் கோஸ்வாமியோட Republic T V, India Today T V, இது மாதிரியான டிவிகளுக்கெல்லாம் வந்து அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். ஒரே ஒரு பேட்டி மட்டும் ஒரு சர்வதேச ஊடகத்துக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரை பேட்டியே கொடுக்காத பிரதமர், அதாவது சரஸ்வதி சபதத்தில் பேசவே முடியாத சிவாஜி திடீர்னு பேச ஆரம்பிப்பார் இல்லையா, திடீர்னு பாட ஆரம்பிப்பார் இல்லையா, அது மாதிரி பாடுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் ஆட்சிக்கு வந்த பிறகு அச்சு ஊடகங்களை எப்படி அழித்து ஒழித்தாரோ அதுபோல இப்போது டிவி ஊடகங்களையும் அழித்து ஒழிக்க முயற்சிக்கிறார் அப்படின்னு தான் நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை பற்றி நீங்கள் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. கடைசி ரெண்டு மாதங்களில், அதாவது இந்த படப்பிடிப்பு நடக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய அவருடைய பேட்டிகளுடைய எண்ணிக்கை வந்து எழுபத்தி ஒன்று. இந்த எழுபத்தோரு பேட்டியில் உருப்படியாக அவர் ஏதாவது பேசியிருக்கிறாரா, பளிச்சுன்னு ஏதாவது பேசியிருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு எதுவுமே கிடையாது. இந்த பேட்டிகள் எல்லாமே மண்டி போட்டு எடுக்கப்படுவதாக இருக்கின்றன. இது வந்து கொஞ்சம் காரமான விமர்சனம் தான். ஆனால் இதை விட நாகரிகமாக இதை வந்து விமர்சிக்க முடியாது. ஊடகங்கள் பிரதமரிடம் மண்டி போட்டு தான் பேட்டி எடுக்கின்றன அப்படிங்கிறத ஒரு ஊடகவியலாளராக என்னால் வந்து உறுதியாக சொல்ல முடியும். பொதுவாக இவரிடம் பேட்டி எடுக்கக்கூடிய அந்த பேட்டியாளர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய அச்சுபிச்சு தலைவர்கள், நம்ம ஊர் அண்ணாமலை மாதிரி, கங்கனா ரணாவத் மாதிரி, இது மாதிரி தான் அவர்கள் வந்து இப்போ பிரதமரிடம் வந்து கேள்விகளை கேட்கிறார்கள். இவங்க எல்லாமே பா தங்களை வந்து பாஜக காரர்களாக, சங்கிகளாக, ஆர்எஸ்எஸ் வெறியர்களாக நினைத்து கொண்டு தான் கேட்கிறார்கள். குறிப்பாக மைனாரிட்டிகளை பற்றி அவர்கள் பேசும்போது பாஜகவினர் எந்த மாதிரியான இழிமொழியில் பேசுகிறார்களோ அது போன்ற இழிமொழியில் தான் ஊடகத்தை சார்ந்தவர்களும் பேசுகிறார்கள் என்பது வந்து அதிர்ச்சிக்குரிய ஒன்று. சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே நம்ம ஊடகங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் எல்லாருமே வந்து என்ன இவங்கெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்டா இல்லைன்னா வந்து அவங்க கட்சி கேடர்ஸா என்று காரி துப்பக்கூடிய அளவில் தான் ஊடகங்கள் இந்த எழுபத்தி ஒரு பேட்டிகளையும் வந்து எடுத்திருக்கின்றன. எதுக்கு திடீர்னு இவர் வந்து பேட்டிகளாக வந்து கொடுத்துக்கிட்டே போறாரு? திடீர்னு கங்கையில் வந்து படகுல போயிட்டே பேட்டி கொடுக்குறாரு, நடந்துக்கிட்டே பேட்டி கொடுக்குறாரு, நின்றுக்கிட்டே பேட்டி கொடுக்குறாரு, இப்படிலாம் இவர் வந்து ஏன் பேட்டி கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலிலோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலோ இருந்த மாதிரியான ஒரு modi அலை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இல்லை என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அலை இல்லாததால் அந்த அலையை வந்து உருவாக்குவதற்கு பாஜகவும் பிரதமர் நரேந்திர மோடியும் கடுமையாக முயற்சிக்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் இந்த பேட்டிகளை எல்லாம் கொடுக்கிறார்கள். இருந்தாலும் இந்த பேட்டிகள் எல்லாம் பத்தோடு பதினொன்றாக அடித்து கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தோல்வி. குறிப்பாக ஏழு கட்டமாக நடக்கக்கூடிய தேர்தல்களில் ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து லோயர் டேன் ஓட் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் குறைந்த அளவில் தான் மக்கள் வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினாலிலும் பத்தொம்போதிலும் ரொம்ப மகிழ்ச்சியாக ஆர்வமாக வந்து வாக்களித்த வாக்காளர்கள் நிறைய பேர் இந்த முறை வாக்குச்சாவடி பக்கமே வரவில்லை. அவர்களை மீண்டும் வாக்குச்சாவடிக்குள்ளே கொண்டு வரணும்னா அதற்கு modi என்கிற முகம் பாஜகவுக்கு தேவைப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அதனால தான் பிஆர் ஏஜென்சிஸ் மிக கடுமையாக வேலை செய்து நிறைய ஊடக நிறுவனங்களிடம் அக்ரிமெண்ட் மாதிரி பேசி மோடியை வந்து தொடர்ச்சியாக பேட்டி எடுக்க வைத்திருக்கிறார்கள். எழுபத்தோரு பேட்டி ரெண்டு மாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பேட்டி, ஒன்றரை பேட்டி என்ற அளவில் வந்து அவர் வந்து கொடுத்திருக்கிறார். இதற்கு முன்பாக modi இந்த அளவுக்கு பேட்டிகளை வந்து அள்ளி தெளிச்சதுங்கிறது வந்து அவர் குஜராத் முதல்வராக இருந்த போது கூட நடந்ததில்லை அப்படிங்கிறதான் உண்மை. மேலும் ஏன் இந்த பேட்டி மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BJP யால் இந்த தேர்தலில் அவர்களுடைய கொள்கைகளையோ சாதனைகளையோ சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அவர்களுடைய கொள்கை என்பது மதவெறி கொள்கை. பத்து ஆண்டுகளாக BJP யோட மதவெறியை பார்த்துட்டாங்க. அந்த மதவெறியர்களுக்கு வாக்களித்த மதவெறியர்களுக்கு இவர்களுடைய மதவெறி வந்து சலிச்சு போச்சு. வேற ஏதாவது புதுசாக சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். அதுபோலவே அவர்களுடைய சாதனைகளை சொல்லியும் ஓட்டு கேட்க முடியவில்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சாதனையாக சொல்லக்கூடியது என்ன? ராமர் கோயிலை கட்டியிருக்கணும். சரி, ராமர் கோயிலை கட்டினதால எனக்கு சோறு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண வாக்காளர் கேட்கலாம். அவன் கேட்கறதுல வந்து எந்த தவறும் கிடையாது. அது போலவே சிஏஏ என்ஆர்சி சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை வந்து நீக்கி இருக்கிறோம், அப்படி இப்படின்னு BJP தன்னுடைய சாதனைகளாக சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எதுவுமே அன்றாட மக்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு இன்ச்சு மாற்றத்தை கூட ஏற்படுத்தாத விஷயங்களாகத்தான் இருக்கிறது. எனவே தான் BJP யால் இந்த முறை தன்னுடைய சாதனைகளை தான் சாதனை என்று கருதக்கூடியவைகளை சாதனை என்று சொல்லி ஓட்டு கேட்க முடியவில்லை. எனவே BJP க்கு இப்போது இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு modi என்கிற அந்த முகம் மட்டும்தான். அதை மட்டும்தான் முதலீடு செய்து இந்த தேர்தலில் வந்து வாக்குகளை அறுவடை செய்ய முடியும் என்கிற நிலையில வந்து BJP இருக்கிறது. அதாவது நிறைய மொக்கை படங்கள் பார்த்தீங்கன்னா நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடின்னு வசூல் பண்ணியிருக்கோம். இந்த படம் எதுக்கு இப்படி ஓடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே சந்தேகம் வந்திருக்கலாம். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அதில் ஹீரோவுடைய முகம், அந்த ஹீரோவுக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கும். அந்த முகத்தை போட்டு பெருசாக விளம்பரப்படுத்தி அந்த படங்களை வந்து ஓட வைப்பார்கள். அது போன்ற ஒரு டெக்னிக்கை தான் modi என்கிற ஒரு ஆளை வந்து ஒரு மாஸ் ஹீரோன்னு நினைச்சு BJP வந்து இந்த தேர்தலை வந்து செய்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த மாதிரி எழுபத்துக்கும் மேற்பட்ட பேட்டிகளை modi இதுவரை கொடுத்திருக்கிறார். ஏழாம் கட்ட தேர்தல் முடியறதுக்குள்ள அவர் நூறு பேட்டி கொடுத்து உலக சாதனை படைக்கிறதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாநில தேர்தல்களை பாஜக பெறக்கூடிய வாக்குகளை விட தேசிய தேர்தலில் அதிக வாக்குகளை கடந்த இரண்டு தேர்தல்களாக பெற்றது. அதற்கு முக்கியமான காரணம் modi க்கு வாக்களிக்கிறோம் என்று வாக்காளர்கள் modi க்கு வாக்களித்ததுனால தான் தவிர்த்துட்டு பாஜகவுக்கு வாக்களிக்கிறோம் என்கிற மனநிலை வந்து வாக்காளர்களிடம் இல்லை. எனவே தான் modi யை டெய்லி பேட்டி கொடுக்க வச்சு அவர் முகத்தை வந்து டிவியில் அவர் முகத்தை தவிர்த்து வேற யார் முகமே தெரியாத அளவுக்கு அவரை வந்து வைரலாக்கி ஸ்பேம் ஆக்கி இந்த தேர்தலில் வெல்லுவதற்கு பாஜக முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. மேக்சிமைஸ் த விசிபிலிட்டி அப்படின்வாங்க. அந்த வகையில் இதற்கு முன்பாக இந்திய ஊடகங்களில் modi யின் முகம் இந்த அளவுக்கு வந்து எப்போவுமே காணப்பட்டதில்லை. டெய்லி ஏதோ ஒரு சேனலில் திறந்தால் modi பேசிகிட்டு இருக்கார், modi யை பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இது எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் அட்வர்டைசிங் தான். அதாவது இதை விளம்பரம் என்று சொல்லி கட்டணம் வாங்காமல், கட்டணம் வாங்கியிருப்பாங்க, அதை மறைமுகமாக வாங்கியிருப்பார்கள், அவங்களோட பேலன்ஸ் ஷீட்டில் காமிக்க மாட்டாங்க. இந்த ஊடகங்கள் செய்து கொண்டிருப்பது எல்லாமே வந்து விளம்பரம் தான். modi பேட்டி என்கிற பெயரில் பாஜகவுடைய விளம்பரங்களை தான் ஊடகங்கள், இந்த நம்முடைய நானூற்றி சொச்சம் தேசிய அளவில் இருக்கக்கூடிய சேனல்கள் வந்து modi பேட்டியை ஒளிபரப்பி கொண்டிருக்கின்றன என்றால் அவை எல்லாமே பாஜகவுடைய விளம்பரங்கள் தான். ஏன் இதை வந்து நம்ம வந்து விளம்பரம்னு சொல்கிறோம், இதை வந்து மீடியாக்கள் செய்யக்கூடிய மறைமுக ஊழல் அப்படின்னு ஏன் சொல்கிறோம்னா, அதில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளை எல்லாம் பாருங்கள், அவை எல்லாமே உப்புச்சப்பு இல்லாமல் உப்புமாத்தனமாக இருக்கின்றன. modi யிடம் போயிட்டு நீங்கள் டீ போட்டிங்களே, டீயில் வந்து எத்தனை ஸ்பூன் சக்கரை போடுவீங்க, அந்த ரேஞ்சில் தான் கேள்விகள் எல்லாம் கேட்கப்படுகின்றன. எந்த கேள்வியுமே வந்து சேலஞ்சிங்காக இல்லை. ஒரு நேர்காணல், ஒரு பேட்டி என்பது வந்து பத்து வருடம் இந்த நாட்டை ஆண்டவர், இந்த நாட்டை வந்து முன்னேற்றியதாக சொல்பவர், அதை குறித்து இந்த மீடியாக்களுக்கு எந்த விதமான சந்தேகமே இல்லை. அவரிடம் வந்து குறுக்கு கேள்விகளை கேட்பதோ இல்லை அவருக்கு உவப்பில்லாத கேள்விகளை கேட்பதோ என்பதையெல்லாம் வந்து தவிர்த்துவிட்டு இந்த மீடியாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே கேள்விகளையும் modi யுடைய விடைகளையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு அவர்கள் எழுதி கொடுக்கக்கூடிய கேள்விகளை மட்டுமே கேட்கிறார்கள். நீங்கள் எந்த பேட்டியிலாவது சந்தேகம் இருந்தால் பாருங்கள், எல்லா பேட்டியிலுமே உங்களுடைய உங்களுடைய சிறப்பான தருணம் என்ன, இந்த ரேஞ்சில் தான் வந்து கேள்விகளை வந்து கேட்கிறார்கள். உங்களை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்த விஷயம் என்ன, உங்களுக்கு பிடித்த தலைவர் யார், இது என்னங்க அது கட்டுரை போட்டியா, எட்டாம் கிளாஸ் கட்டுரை போட்டியா? ஒரு பிரதமரிடம் கேட்பதற்கு ஊடகங்களுக்கு எந்த விதமான ஒரு கேள்வியே இல்லையா? பத்து ஆண்டுகளாக அவர் வந்து இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கிறார்.
அவர் சொன்ன விஷயங்களை எல்லாம் செய்திருக்கிறாரா? அதாவது இந்த ராமர் கோயிலை கட்டுவோம், இந்த மைனாரிட்டிக்கு எதிரான இந்த முந்நூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்குவது, சிஏஏ, என்ஆர்சி, இதை தவிர்த்து விட்டு இந்தியர்களை வளமடைய செய்ய நான் இதையெல்லாம் செய்வேன்னு அவர் சொன்ன ஒரு வாக்குறுதிகளை எல்லாம் ஏதாவது செய்திருக்கிறாரா? அதையெல்லாம் நினைவுபடுத்தி இந்த ஊடகங்கள் ஏதாவது கேள்வி கேட்டிருக்கிறதா? அவர் சொ சொன்னவற்றில் பல விஷயங்களை செய்யலை, அதை பற்றின ஒரு ஃபாலோ அப்பாவது இந்த ஊடகங்கள்கிட்ட இருக்கா? நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் பிரச்சாரத்தில் இதையெல்லாம் சொன்னீங்க, அதை வந்து பத்து வருஷமாக செய்யலையே, இன்னும் எத்தனை வருஷம் உங்களை வந்து அதையெல்லாம் செய்வதற்கு ஆட்சியில் வந்து நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊடகமாவது வந்து அவரை கேள்வி கேட்டதா? எல்லாமே வந்து ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸ். எப்படி வந்து ஒரு நாடகத்துக்கு ரிஹர்சல் செய்துவிட்டு அதை அரங்கேற்றுகிறார்களோ அதுபோல ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸ். எப்படி ஒரு சினிமாவில் வந்து பல்வேறு ஷாட்டுகளை வந்து பல்வேறு முறை எடுத்துவிட்டு அவற்றையெல்லாம் எடிட்டிங்கில் கட் பண்ணுறாங்களோ அது போன்ற இன்டர்வியூஸை தான் இந்த எழுபதுக்கும் மேற்பட்ட இன்டர்வியூக்களில் modi வந்து செய்திருக்கிறார். இதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவையெல்லாம் மறைமுகமான ஒரு விளம்பரங்கள். இவற்றுக்காக அந்த ஊடக நிறுவனங்கள் கோடிக்கணக்கான பணத்தை பாஜகவிடமிருந்து பெற்றிருக்கலாம். அவற்றை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் தொடர்புகள், இவர்களுக்கு எல்லாருமே வந்து பாஜகவுடன் வெவ்வேறு வகையிலான பிஸ்னஸ் இருக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம ஊர் புதிய தலைமுறை சேனலை எடுத்துங்க. புதிய தலைமுறை சேனலுடைய ஓனர் வந்து பாஜக கூட்டணியிலேயே வந்து ஒரு வேட்பாளராக போட்டியிடுகிறார். ஸோ அந்த ஊடகத்தில் வரக்கூடிய செய்திகள், பாஜக தொடர்பான செய்திகள் எல்லாம் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்கும்? அவங்க வந்து பாஜகவை ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா? மோடியை ஏதாவது கேள்வி கேட்க முடியுமா? ஏன்னா அவங்க கூட்டணியிலேயே இவர் வந்து ஒரு சீட்டு வாங்கி தேர்தலில் வந்து போட்டியிடுகிறார். மற்றும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ்க்கு இவங்க ஏதாவது வந்து பிரச்சனையை செய்வார்களோ என்கிற அச்சமும் வந்து ஊடக நிறுவனங்களுக்கு உண்டு. அதுபோல கேள்வி கேட்ட சில ஊடக நிறுவனங்கள் மீது இடி பாய்ந்திருக்கிறது, ஐடி பாய்ந்திருக்கிறது. மோடியை பாஜகவை கேள்வி கேட்கக்கூடிய ஊடக நிறுவனங்கள் மீது அரசாங்கத்தின் ஏவல் நாய்கள் பாயும் என்றால் நம்ம எதுக்கு நம்ம பிஸ்னஸை வீணாக கெடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எழுதி கொடுக்கக்கூடிய கேள்விகளே போய் மோடியிடமும் அமித்ஷாவிடமும் இந்த ஊடகங்கள் கேட்கின்றன. அதாவது சொன்ன சொல்லை கேட்கும் கிளிப்பிள்ளை என்று சொல்வார்கள். அதாவது நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து திருப்பி அப்படியே சொல்லும் கிளிப்பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிளிப்பிள்ளை வேலையை தான் இந்த தேர்தலில் இந்திய ஊடகங்கள் செய்திருக்கின்றன. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்திய ஊடகங்களுடைய சூப்பர் ஸ்டாராக யாரையெல்லாம் சொல்கிறாங்க, நவிகா குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்கிறாங்க, அர்னாப் கோஸ்வாமின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கர் இருக்கிறான். இவர்களெல்லாம் தான் இன்னைக்கு வந்து இந்திய ஊடகங்களுடைய சூப்பர் ஸ்டார்களாக இருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்னா இவர்கள் பாஜகவை தடவி கொடுக்கிறார்கள், பாஜகவுக்கு மண்டி போட்டு வேலை செய்கிறார்கள். அதுதான் வந்து முக்கியமான காரணம். அவர்களுடைய தொலைக்காட்சிகளுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. அங்கே வந்து இடி வந்து விசாரணைக்கு போகாது, ஐடி விசாரணைக்கு போகாது. அவர்களுக்கு அரசு விளம்பரங்கள் அள்ளி தரப்படும். பாஜக தொடர்பான மற்ற எல்லா விஷயங்களும் பாஜகவில் கிடைக்கக்கூடிய எல்லா சலுகைகளையும் இவர்கள் வந்து அனுபவிப்பார்கள். மேலும் இவர்கள் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு அரசாங்கத்தை வந்து சார்ந்து இருக்க முடியும். மோடியிடம் இவர்கள் இவ்வளவு பேட்டி எடுத்தாங்க, என்னவெல்லாம் கேட்டிருக்கலாம். நாட்டில் வேலைவாய்ப்பின்மை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெருகி இருக்கிறார்கள். அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா விலைவாசி, தக்காளி ஏதோ கிலோ அறுபது ரூபாய்க்கு விற்குதான், பீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவா முந்நூறுரூவான்னு சொல்கிறாங்க. இதை பற்றி வந்து பேசியிருக்கலாம். மாம்பழம் சா சாதாரணமாக மாம்பழம் ரெண்டு மாம்பழம் போட்டால் ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க.
எந்த காலத்திலேயாவது இது போல விலைவாசி இருந்தது உண்டா? பெட்ரோலு செஞ்சுரி அடிச்சிச்சு. பெட்ரோல் டீசல் விலை உலக மார்க்கெட்லவே வந்து குறைவாக தான் கச்சா எண்ணெய் விற்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் ஏன் இவ்வளோ விலை வச்சு விற்கிறாங்க? பெட்ரோல் டீசலை இன்னும் ஏன் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரல? ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்டேஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதை பற்றி பேசலாம். அதற்கு பிறகு பாஜகவினர் நடத்தக்கூடிய மதவெறி பிரிவினை அரசியல், இந்தியாவை அவர்கள் இரண்டாக பார்க்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினரை அவர்கள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்று முத்திரை குத்துகிறார்கள். ஏன் பிரதமரும் amitshah வுமே கூட அப்படிதான் முத்திரை குத்துகிறார்கள். இதை பற்றி வந்து கேள்வியை கேட்கலாம். எழுபது ஆண்டு எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்தியாவில் வந்து பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தினரை வந்து இது மாதிரி உங்கள் அரசியலுக்காக பிரிச்சே வைத்திருக்கிறீர்களே அப்படிங்கிற ஒரு கேள்விகளை கேட்கலாம். அது போன்ற கேள்விகளை வந்து இந்த இன்டர்வியூக்குள்ள யாருமே கேட்டதில்லை. பாஜகவில் குற்றவாளிகளுடைய ஆதிக்கம் அதிகரித்து கொண்டே போகிறது. கற்பழிப்பு வழக்கில் உள்ள உள்ளே போயிட்டு வந்தவன், கொலை வழக்கில் உள்ளே போயிட்டு வந்தவன், பிக் பாக்கெட்டு, மொல்லமாரி, ரவுடி, தாதா எல்லா பயனும் பாஜகவில் சேர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு எவ்வளவு குற்றவாளிகள் பாஜகவில் சேர்ந்திருக்கிறார்கள். குற்றவாளிகளுடன் பாஜகவினர் பின்னி பிணைந்து தான் தேர்தலில் வேலை பார்க்குறாங்க. இதை பற்றி ஒரு மீடியா கூட கேள்வி கேட்டதில்லை. ஏன் வந்து கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடியவர்களுக்கு தொடர்ந்து பாஜகவில் பதவி கிடைக்கிறது? வெளியில எந்த கட்சியிலும் இல்லாத கிரிமினலும் கூட இப்போ அரசியலில் சேர்வதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் என்றால் அதற்கு பாஜக தான் காரணமாக இருக்கிறது. இது போன்ற ஒரு கேள்வி கூட பிரதமர் modi யிடம் கேட்கப்பட்டதே கிடையாது. மீடியாக்கள் என்ன நினைக்கிறதுனா, முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்தியாவில் தேனாரும் பாலாறும் ஓடுகிறது. இதற்கு காரணம் பாஜக ஆட்சி, இதற்கு காரணம் பிரதமர் modi. இந்த வகையில் வந்து தொடர்ச்சியாக அவருடைய நாமாவளியை வந்து பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு வந்து நேரடியாகவே களத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தெரிகிறது, இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தெரிகிறது. இவற்றையெல்லாம் அவர்கள் ஊடகங்களை சாராமல் தங்களுக்குள்ளாகவே ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்கிறார்கள். இதன் காரணமாக நஷ்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு கிடையாது. பாஜக இந்த முறை ஆட்சியை இழந்தாலும் கூட எதிர்காலத்தில் அவர்கள் வந்து அரசியல் களத்தில் வந்து தீவிரமாக பணியாற்றி திரும்பவும் ஆட்சிக்கு வர முடியும். ஆனால் ஊடகங்கள் மீது மக்களுக்கு இருந்த நம்பிக்கை என்பது குறைந்து விட்டது. குறைந்து விட்டதுன்னு கூட சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் modi யையே காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணமான ஒருத்தரை அவர் தான் வந்து உங்களுடைய மீட்பர், உங்களுடைய ரட்சகர்னு சொல்லிட்டு இந்த டிவிக்கள் தொடர்ச்சியாக பொய் சொல்லி கொண்டிருக்கின்றன. அப்போது அந்த ஊடகங்கள் மீது மக்களுக்கு என்ன விதமான ஒரு மரியாதை வரும்? ஏற்கனவே அச்சு ஊடகங்கள் இது போல modi நாமாவளி பாடியதால் தான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து இப்போது கிட்டத்தட்ட அந்திம காலத்துக்கு வந்து விட்டார்கள். அடுத்ததாக இது டிவி மீடியாக்களுடைய முறை. மக்களுக்கு பொருந்தாத, மக்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை தான் இவங்க செய்திகளாக காட்டுகிறார்கள், இவர்கள் கணிப்புகளாக காட்டுகிறார்கள் எனும்போது மக்கள் இவற்றையெல்லாம் கடந்து போயிடுவாங்க. கடந்து போவதோடு இல்லாமல் இவற்றையெல்லாம் புறக்கணித்து விட்டும் போய்டு போய்விடுவார்கள். அதனால தான் சொல்கிறோம், இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய நாடு, அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்கிறது, மீடியாவுக்கென்று ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கிறது, பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறது. அவற்றையெல்லாம் அந்த மீடியா ஓனர்களே தங்களுடைய சுயலாபத்துக்காக தற்காலிகமாக கிடைக்கக்கூடிய சில பலாபலன்களுக்காக இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வருத்தமான ஒரு உண்மை. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.